ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 9/6/1969. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சோம்பலின் இனிமையான ரூபம் அலட்சியம். அனைவரும் வியக்தத்தில் இருந்தாலும் அவ்யக்த நிலையில் இருக்கிறீர்களா? அவ்யக்த நிலை என்று எதை குறிப்பிடுகின்றனர் என்பதை அறிவீர்களா? முதலாவது அவ்யக்த நிலையை அறிதல், அறிந்த பின் பகுத்தறிதல் வேண்டும். இந்த இரு விஷயங்களுடைய ஞானம் இருக்கின்றதா? அவ்யக்த நிலை என்று எது சொல்லப்படுகின்றது? அதாவது வியக்த உணர்வு இல்லாதிருப்பது. வியக்தத்தில் காரியம் செய்த போதிலும் வியக்தத்தின் உணர்வில்லாமல் எவ்வாறு இருக்க இயலும்? வியக்தத்தில் இருக்கும்பொழுது அவ்யக்த நிலையில் இருக்கும் அனுபவம் எந்த அளவு ஏற்படுது? இன்று இதை அனைவரிடமும் கேட்க வேண்டியதாக இருந்தது. அதிகத்திலும் அதிகமாக அவ்யக்த நிலையில் எவ்வளோ நேரம் இருக்கீங்க? அதிகத்திலும் அதிகமாக எவ்வளோ நேரம் இருக்க வேண்டும் என்பது தெரியுமா? 8 மணி நேரம். சம்பூர்ண நிலையினுடைய கணக்கின்படி 8 மணி நேரம் கூட குறைந்ததிலும் குறைந்த நேரம்தான். உங்களது நிகழ்கால முயற்சியின் கணக்குப்படி 8 மணி நேரம் என்பது அதிகமாக தெரிகிறதா? எவரும் கை உயர்த்தவில்லை. நல்லது. யார் 6 மணி நேரம் வரை வந்துவிட்டீர்களோ அவர்கள் கையை உயர்த்துங்கள். எவரும் கை உயர்த்தவில்லை. நல்லது. 4 மணி நேரம் வரை வந்துவிட்டவர்கள் கையை உயர்த்துங்கள். சிலர் 4 மணி நேரத்திலும் சிலர் 2 மணி நேரத்திலும் கை உயர்த்தினர். இந்த முடிவின் கணக்குப்படி முயற்சிக்கான சமயம் எவ்வளவு வேண்டும்? பாடமும் நிறைவுற்றது. ரிவிஷன் கோர்ஸினுடைய காலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பெரும்பான்மையோரினுடைய முடிவு இதற்கான காரணம் என்ன? அனைவரும் முயற்சியும் செய்கிறீங்க, ஊக்கமும் இருக்கிறது, லட்சியம் இருக்கிறது, ஆனாலும் ஏன் முடியலை? அதாவது கவனக்குறைவாக இருக்கிறது. எந்த விஷயத்தினுடைய கவனம் குறைவாக இருக்குது? தகுதியானவராக ஆகணும், அருகாமையில் வரணும் என்பதில் எல்லோருமே கவனம் செலுத்துகிறாங்க. இருந்தாலும் முக்கியமாக எந்த விஷயத்தினுடைய கவனம் குறைவாக இருப்பதனால அவ்யக்த நிலை குறைவாக இருக்குது. அனைவரும் முயற்சியாளர்களே இங்கே அமர்ந்திருக்கீங்க. நான் முயற்சியாளர் அல்ல என்று சொல்பவர்கள் எவரேனும் இருக்கிறாங்களா? முயற்சியாளராக இருப்பினும் ஏன் குறை இருக்குது? என்ன காரணம்? உள்நோக்கு முகமாக இருப்பதற்கு விருப்பம் கொண்டாலும் ஏன் இருக்க இயலலை? வெளிநோக்கு முகத்தில் ஏன் வந்துட்டீங்க?
ஞான சொரூப ஆத்மாவாக அனைவருமே ஆகியிருக்கீங்க. ஞான சொரூப ஆத்மாவாக புத்திசாலியாக ஆன போதிலும் அறிவற்றவர்களாக ஏன் ஆகிறீங்க? அறிவு கிடைச்சிருச்சு, அறிவை மேம்படுத்தும் பாடமும் முடிவுற்று விட்டது, படிப்பு முடிந்து விட்டது அப்படின்னா அறிவாளிகள் ஆகிவிட்டதாக அர்த்தமாகும். ஆன போதிலும் அறிவற்றவராக ஏன் ஆகிறீங்க? முக்கிய காரணமாக தென்பட்டது என்ன அப்படின்னா, சிலருக்குள்ள சோம்பேறித்தனம் வந்துடுச்சு. சோம்பேறித்தனத்தினுடைய இனிமையான ரூபம் அலட்சியம். அலட்சியமும் பலவிதமாக இருக்குது. பெரும்பான்மையிட்ட ஏதாவது ஒரு ரூபத்தில் அலட்சியம் மற்றும் சோம்பல் வந்துடுச்சு. விருப்பம் இருக்கு, முயற்சி இருக்கு, இருந்தாலும் இந்த சோம்பலினுடைய காரணத்தினால எந்த விதத்தில் முயற்சி செய்யணுமோ அதை செய்ய முடியலை. புத்தியில் அதிக ஞானம் வந்துடுது, பிறகு அதை விட அதிகமாக சோம்பல் வந்துடுது. தன்னை குறைந்த அறிவுள்ளவர் என புரிந்து கொள்பவர்கள் கூட தீவிர முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யார் தன்னை அதி புத்திசாலி அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதிக சோம்பேறித்தனத்தில் வந்துடுறாங்க. அவ்வாறு ஆகி காட்டுவோம், இதை செய்து காட்டுவோம் அப்படின்னு முதன் முதல்ல முயற்சி செய்வதற்கான துடிப்பு இருந்தது. இப்பொழுது அந்த துடிப்பு நின்று போயிடுச்சு, திருப்தி ஏற்பட்டுடுச்சு, ஞானம் புரிஞ்சிடுச்சு, சேவையோ செய்து கொண்டிருக்கிறோம், போய்கொண்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு தனக்கு தானே திருப்தி அடைஞ்சிட்டாங்க. இந்த விதத்தில் திருப்தியான ஆத்மா ஆகக்கூடாது. முயற்சியில் துடிப்பு இருக்கணும். கட்டுப்பாட்டில் கட்டுண்டு இருக்கிற, அதாவது பந்தனமான தாய்மார்களும் துடிக்கிறாங்க, முயற்சியும் தீவிரமாக செய்கிறாங்க. மேலும் யார் கட்டுப்பாட்டில் பிணைக்கப்படாதவர்களோ அவங்க திருப்தியாக இருக்கிறாங்க. அதனாலேயே சோம்பேறித்தனமும் வந்துடுது. பெரும்பான்மை முயற்சியாளர்களிடம் இந்த முடிவே தென்பட்டுச்சு. நான் முதல் எண்ணில் வரும் முயற்சியாளர் ஆகி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு எப்பொழுதும் புரிஞ்சுக்கிங்க. இன்னும் ஆயிடலை. 3 காலங்களினுடைய ஞான புத்தியில் இருப்பதனால தன்னை அதி புத்திசாலி அப்படின்னு நினைக்கிறாங்க. எங்கு குழந்தையாக வேண்டுமோ அங்கு தலைவன் ஆகிறீங்க, எங்கு தலைவன் ஆக வேண்டுமோ அங்கு குழந்தையாக ஆயிடுறீங்க என்பது முன்னாடியே சொல்லப்பட்டது இல்லையா? இப்பொழுது குழந்தை ரூபத்தின் இனிமேலும் இனிமையான முயற்சி செய்து கொண்டு இருக்கீங்க. ராஜ்யத்தினுடைய அதிகாரியும் ஆயிட்டீங்க, திலகமும் வந்துடுச்சு. இருந்தாலும் இந்த மந்தமான மற்றும் இனிமையான முயற்சி இப்பொழுது போதுமானது கிடையாது. எவ்வளவு சக்தி ரூபத்தில் நிலைச்சிருப்பீங்களோ அவ்வளவு முயற்சியும் சக்திசாலியாக இருக்கும். இப்பொழுது முயற்சி சக்திசாலியானதாக இல்லை, மந்தமாக இருக்குது. அனைவரும் முயற்சியாளராக இருக்கிறாங்க. ஆனால் முயற்சி சக்திசாலியானதாக இருக்கணும். அந்த சக்தி முயற்சியில் நிரம்பலை. அதிகாலை எழுந்ததும் முயற்சியில் சக்தியை நிரப்பதற்காக ஏதாவது ஒரு கருத்தை விசேஷமாக புத்தியில் நினைங்க. அமிர்த வேளையில் எவ்வாறு உரையாடல் செய்கிறீங்களோ அதே மாதிரி தன்னுடைய முயற்சியை சக்திசாலி ஆக்குவதற்காக கூட ஏதாவது ஒரு பாயிண்டை விசேஷமாக புத்தியில் நினைவு செய்யுங்க. இப்பொழுது விசேஷமான முயற்சி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சாதாரண முயற்சி செய்யக்கூடிய நாட்கள் இப்பொழுது கடந்துருச்சு. எப்படி விசேஷமாக விழா முதலிய நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு செய்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி இப்பொழுது நேரம் குறைவாக இருக்குது. இதில் விசேஷமான முயற்சிக்கான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த விசேஷ முயற்சிக்கான லட்சியம் வச்சு முன்னேற்றம் அடையணும். ஒருவேளை முடிவில் அத்தகைய மந்த நிலை இருந்தது அப்படின்னா வரப்போகும் தேர்வுகளினுடைய முடிவு என்னவாக இருக்கும்? கடுமையான பரீட்சைகள் வரப்போகுது. அவற்றை எதிர்கொள்வதற்காக முயற்சியும் கடுமையாக இருக்கணும். ஒருவேளை முயற்சி சாதாரணமாகவும் பரீட்சைகள் கடுமையானதாகவும் இருந்தால் முடிவு என்னவாக அமையும்? நல்லது. இன்று கோபர்களோடு, அதாவது சகோதரர்களோடு சந்திப்பு செய்கிறாங்க. தனது முயற்சியில் திருப்தியாக இருக்கீங்களா? நடந்து கொண்டு இருக்கீங்க. ஆனால் எத்தனை சதவிகிதத்தில்? நான் 75% ஸ்ரீமத்துப்படி நடந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கை உயர்த்துங்க. சிலர் கை உயர்த்தினாங்க. நல்லது. முக்கியமான ஸ்ரீமத் என்ன? அதிகத்திலும் அதிகமான நேரம் நினைவு யாத்திரையில் இருக்கணும் என்பதே முக்கியமான ஸ்ரீமத். ஏன்னா இந்த நினைவு யாத்திரை மூலமே தூய்மைத்தன்மை, தெய்வீக குணங்கள் மற்றும் சேவையினுடைய வெற்றி கூட கிடைக்கும். 75% ஸ்ரீமத் படி நடக்கின்றவர்களுடைய நாட்குறிப்பில் சார்ட்டில் நினைவிற்கான சதவிகிதம் எவ்வளவு இருக்குது? நினைவிற்கான நாட்குறிப்பிலும் கூட 75% இருக்கணும். அத்தகவர்களையே முழுமையிலும் முழுமையாக ஸ்ரீமத் படி நடக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இன்று விசேஷமாக கோபர்கள் முதல்ல அழைக்கப்பட்டாங்க, கோபியர்கள் பிறகு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா எப்பொழுதெல்லாம் சந்திப்பு நிகழ்தோ அப்பொழுதெல்லாம் கோபியர்கள் விரைவாக வந்துடுறாங்க. கோபர்கள் பார்த்து கொண்டே இருந்துடுறாங்க. கோபர்களுக்கு பொறுப்பு கூட அளிக்க வேண்டி இருக்குது அல்லது அளிக்கப்பட்டு இருக்குது. துவாபர யுகத்துக்கு பின்னு கிரீடமற்றோராக உங்களுடைய சித்திரம் காண்பிக்கப்பட்டிருக்குது இல்லையா? இங்கே பொறுப்புங்கிற கிரீடம் வைக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் அவ்வப்பொழுது அறிந்தே அதை கீழே இறக்கி வைத்துடுறாங்க. மேலும் மாயையும் இறக்கி வைத்து விடுது. தலை மீது கொஞ்சம் சுமை இருக்குது அப்படின்னு அறியாத வண்ணம் சத்தியுகத்தில் கிரீடம் லேசானதாக இருக்கும். சத்தியுக காட்சிகள் முன்னால் வருது இல்லையா? சத்தியுகத்தினுடைய காட்சிகள் தானே முன்னால் வருகின்றனவா? கொண்டு வர்றீங்களா? எவ்வளோக்கு எவ்வளவு முன்னேற்றம் அடைவீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு விரும்பாமலேயே சத்தியுக காட்சிகள் தானே முன்னால் வரும். கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்காது. எவ்வளோக்கு எவ்வளோ அருகாமையில் வருவீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ காட்சிகளும் அருகாமையில் வந்துக்கிட்டே இருக்கும்.
சத்தியுகத்துக்கு செல்வது மற்றும் விளையாடுவது அப்படிங்கிறது உறுதியானது தான். நான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் முதல் பிறவியில் வருவேன், அவருடைய குடும்பத்தில் வருவேன், அல்லது தோழன் தோழி ஆவேன், அல்லது பள்ளி துணை ஆவேன் அப்படின்னு இன்று இங்கு அமர்ந்திருப்பவர்களில் யார் நினைக்கிறீங்க? இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றாவது கண்டிப்பாக ஆவேன் அப்படின்னு யார் நினைக்கிறீங்க? அத்தகைய நிச்சய புத்தி யாரிடம் இருக்குது? அனைவரும் கை உயர்த்தினார். அருகாமையில் வரக்கூடியவர்களுடைய அடையாளம் சங்கமிகத்தில் என்னவாக இருக்கும்? இங்கு யார் தன்னை அருகாமையில் இருப்பதாக நினைக்கிறீங்க? யக்ஞ சேவை மற்றும் பாப்தாதாவினுடைய காரியத்தில் யார் அருகாமையில் இருப்பாங்களோ அவர்களே அங்கு விளையாட்டு முதலியவைகளின் அருகாமையில் இருப்பாங்க. யக்ஞத்தினுடைய பொறுப்பு அல்லது பாப்தாதாவின் காரியத்தினுடைய பொறுப்பின் அருகாமையில் எவ்வளவுக்கு எவ்வளவு இருப்பீங்களோ அவ்வளவே அங்கும் அருகாமையில் இருப்பீங்க. அருகாமையில் இருப்பதனுடைய அடையாளம் எவ்வாறு இருக்கும்? எந்த அளவு புத்தி, எந்த அளவு உடல், மனம், செல்வம் மற்றும் எந்த அளவு சமயத்தை லௌகீக பொறுப்புகளுக்காக செலவிடுறீங்களோ அந்த அளவு இந்த பக்கமும் செலவிடுறீங்களா அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் தன்னைத்தானே கேட்கணும். இந்த பக்கம் அதிகம் கொடுக்க வேண்டும். ஒருவேளை அதிகமாக இல்லை அப்படின்னா அதனுடைய கணம் ஒன்று போல இருக்குமா? ஒருவேளை இரு பக்கமும் ஒன்று போல இருந்தால் கூட அருகாமையில் இருப்பதாக ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த கணக்குப்படி தன்னை கண்டறிய வேண்டும். இதுவரை உள்ள முடிவில் லௌகீக பொறுப்புகளினுடைய சுமை அதிகமாக தென்படுது. குறிப்பாக முக்கியமாக கோபர்கள் அவசியம் கவனத்தில் வைக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைய தினத்தில் எவ்வளவு சமயம் லௌகீக பொறுப்பிற்காக செலவழித்தேன், மேலும் எவ்வளவு சமயம் அலௌகீக மற்றும் பரலௌகீக பொறுப்பிற்காக நான் செலவழித்தேன், எவ்வளவு உதவியாளராக ஆனேன் அப்படின்னு சோதிக்கணும். இந்த சோதனை செய்து கொண்டிருந்தால் எந்த பக்கம் காலியாக உள்ளது அப்படின்னு அறிய முடியும். அனைத்து விதமான சூழ்நிலைகளில் இருந்த போதிலும் குறைந்ததிலும் குறைந்தது இரு பக்கமும் ஒன்று போல இருக்க வேண்டியது அவசியம். குறைவாக இருக்கக்கூடாது. அந்த பக்கம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த பக்கம் குறைவாக இருக்கக்கூடாது. அப்பொழுதே லௌகீக பொறுப்பின் குறையை கூட சரி செய்ய முடியும். பரமாத்மா காரியத்தில் ஈடுபடுவதனால லௌகீக காரியம் கூட வெற்றி அடையும். சிலர் முதல்ல லௌகீக காரியத்தை சரி செய்த பின்னாடி பரமாத்மா காரியத்தில் ஈடுபடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரி கிடையாது. விசேஷமாக இந்த கவனம் வேண்டும். விசேஷமாக கோபர்கள் மீது பாப்தாதாவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை கோபர்கள் தான் பூர்த்தி செய்ய முடியும், கோபியர்களால் முடியாது. அது என்ன நம்பிக்கை? பாண்டவர்களுடைய முக்கியமான காரியமும் இதுதான். பலவிதமான மனிதர்கள் மற்றும் பலவிதமான பரீட்சைகள் வர இருக்குது, மேலும் வந்து கொண்டும் இருக்குது. அந்த பரீட்சை மற்றும் மனிதர்களை கண்டறிவது விசேஷமாக கோபர்களுடைய வேலையாகும். ஏன்னா பாண்டவர்களுக்கு சக்திகளை பாதுகாக்கக்கூடிய முக்கியமான காரியம் இருக்குது. சக்திகளினுடைய வேலை அம்பு எய்வது. ஆனால் ஒவ்வொரு விதமான பரீட்சை மற்றும் மனிதர்களை கண்டறிவது மற்றும் சக்திகளை பாதுகாப்பது பாண்டவர்களுடைய பணி.
இவ்வளவு பொறுப்பு எடுத்துக்கொள்ள முடியுமா? அல்லது சக்திகள் உங்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்குதா? ஆங்காங்கே பாண்டவர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக பிறர் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க. ஆனால் பாண்டவர்கள் தங்களுடைய பாதுகாவலின் கூடவே நாலாபுறங்களில் உள்ளவர்களையும் பாதுகாக்கணும். திருஷ்டி எல்லைக்குட்பட்டதாக இல்லாமல் எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும். ஒருவேளை தன்னையே பாதுகாக்கல அப்படின்னா பிறகு பிறரை பாதுகாப்பது கடினமாக ஆயிடும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.